ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், CSK பார்த்தீங்க அப்படின்னா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வந்துட்டுருக்கு. யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரிலீஸ் பிளேயர்ஸ் வந்து இவங்களாம் தான் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. மினி ஆக்ஷன் வந்து நடக்க போகுதுங்க December 13 to 15. இந்த தேதியில் வந்து ஏதாவது ஒரு தேதியை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா மினி ஆக்ஷன் தான். ஸோ அதனால் ஒரு நாள் தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 15 வந்து யாரெல்லாம் ரிட்டைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி ஆகணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறையவே இருக்குது. இதில் CSK பிளேயர்ஸ் வந்து இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்கப்படுறாங்க. குறிப்பிட்ட மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா CSK ஃபேன்ஸுமே சரி, சிஎஸ்கேன்ஸுமே சரி, இவங்க வந்து போகலாம் அப்படிங்கிறதையும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தீபக் ஹூடா, அதுக்கப்புறம் வந்து விஜய் சங்கர், அதுக்கப்புறம் வந்து ராகுல் திரிபாதி. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஓவர்சீஸ் பிளேயர்ஸில் சாம் கரனையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதுதான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். Devon Conway okay, but Sam கரனை வந்து எப்படி இன்க்ளூட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அவரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.4 crores தான். இவ்வளோ கம்மியான விலைக்கு வந்து இப்படி ஒரு ஆல்ரவுண்டர் கிடைக்குதுங்கிறது. ஸோ இவரை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நியூஸ் வந்து பரவலாக வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம் கரன் அவரோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. தலை தோனி கூட இருக்கிற மாதிரியான போஸ்ட் போட்டு அவர் வந்து இப்போ உறுதி பண்ணியிருக்காரு, நான் வந்து சிஎஸ்கேல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து சிஎஸ்கேன்ஸும் அது விரும்பலை. ஏன்னா வந்து சாம் கரன் இருந்தார் அப்படின்னா ஒரு வேல்யூ ஆடட் தான். அவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வந்து இருந்தாலுமே ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக தேவை. அதுவும் ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர் தேவை. அவர் எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா மேட்ச்லையுமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ இந்த தடவை லாஸ்ட் சீசனில் கொஞ்சம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணலை இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து இந்த சீசனில் கம்பேக் பண்ணுவார். பேரோட வெளியே வந்து இது வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். இது ட்விஸ்ட்டாக தான் பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் கண்டிப்பாக எல்லா சிஎஸ்கேன்ஸுமே எதிர்பார்க்கறது அவர் இருப்பார் அப்படிங்கிறது தான். பட் இன்னொருத்தரை வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்காங்க. அது வேறு யாரும் இல்லை, பதிரானா தான். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது பதிரானாவை வந்து ரிலீஸ் பண்ணுங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இல்லை ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ அதனால் வந்து சொல்கிறாங்க. எது எப்படியோ சரி, கண்டிப்பாக வந்து CSK இந்த இடம் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கப்படிக்க தான் வந்து முனைப்போடு இருக்காங்க. அதுக்கான பிளேயர்ஸ் தான் எடுப்பாங்க அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து 2026 வந்து கப் அடிக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் நிறையவே இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும் யார் யாரை வந்து ரிட்டைன் பண்ண போகிறாங்க, யார் யாரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தலை தோனியே இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இருப்பாருங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.